வணக்கம், Jaihind. ஓணம் பண்டிகை. பலி மகாராஜா ஒரு முறை பார்த்தீங்கன்னா அவர் ஆண்டு கொண்டிருக்கையில் உலகத்தில் ஒவ்வொன்றாக வெற்றி கொண்டு தே எல்லா தேசத்தையும் இந்த உலகத்தில் அனைத்தையும் வெற்றி கொண்டார். அப்பொழுது தேவர்கள் அவர்கள்லாம் ரொம்ப அந்த எங்களுடைய இது இந்த மாதிரி கஷ்டப்படுறோம், எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன்ட்ட வேண்டுறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வேண்டையில அந்த எல்லாரும் இது பண்ணல. அப்ப தேவர்களுக்கு அந்த இதே வாக்கு கொடுக்குறாப்புல அந்த பகவான், அந்த இதுக்கு நானே நான் பாத்துக்கிறேன், இந்த இதை நான் பலியை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் நாராயணனும் பக்த பிரகலாதனின் பேரன் ஆயிற்றே அப்படின்னு சொல்லிட்டு பலி மகாராஜாவை எப்படி நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாப்புல. ஏன்னா பக்த பிரகலாதனா பக்தனுக்கு சிறந்தவன், அதனாலதான் பக்த பிரகலாதன் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு இறைவன் முடிவு பண்ணி அதை லட்சுமி அன்னையிடம் தெரிவிக்கிறார். பகவான், நான் இந்த மாதிரி போறேன், பலி மகாராஜாவிட்ட யாசகம் கேட்க போறேன், நான் அந்தனர் வேடத்துல போறேன், அதனால நீ இங்கே இரு அப்படின்னு சொல்றாப்புல. ஆனா விடுவாங்களா லட்சுமி அன்னை? இன்னும் முடியாது, நான் உங்களோட தான் இருப்பேன், உங்க நெஞ்சிலே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த பலி மகாராஜா நான் தெரிஞ்சு போயிருவேன் அவனுக்கு நான் ஒரு இதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப என்ன பண்றாருன்னா, அன்னையும் இது பண்ண முடியாது. அப்ப ஒரு கோணியை எடுத்து போட்டுக்கிட்டு தன்னை ஒரு துணியை எடுத்து மேல மூடிக்கிட்டு லட்சுமி அன்னையை மூடிக்கொண்டு ஆஹ் அந்த பலி மகாராஜாவை நோக்கி வருகிறார் அந்த பகவான் கிருஷ்ணர். போட்டிருப்பதோ அந்தனர் வேடம், ஆனால் மகா சர்வமும் நிறைந்த லட்சுமி அன்னை யாசகம் கேட்டால் எப்படி கொடுப்பான்? ஒரு துணியை அடுத்து மூடிக்கொண்டு லட்சுமி அன்னையை மறைத்து கொண்டார். பலி மகாராஜாவிடம் வந்தார். வந்து மன்னா மன்னனிடம் மகிழ்வித்தார். மகிழ்வித்து அந்தனர் பாடிய பாட்டை மகிழ்வித்தான். உனக்கு என்ன வேண்டும்? யோ வந்திருப்பது யார் என்று தெரியாமல் உனக்கு என்ன வேண்டும் கேள், இந்த உனக்கு பொன்முடிகள் தங்க காசு என்று கொடுத்தார். மண் எனக்கு வேண்டாம் அற மன்னா அப்படின்னு சொன்னாரு. அந்த அப்போ உனக்கு என்ன வேண்டும், இந்த இடம் வேண்டுமா அப்படின்னு கேட்டார். என்ன வேண்டும் உனக்கு, என்ன செல்வம் வேண்டும், வைரம் வேண்டுமா வடூரியம் என்ன? ஒவ்வொன்றாக கேட்க வேண்டாம் வேண்டாம், என்னதான் வேண்டும் ஐயா? எனக்கு மூன்றே அடி நிலம் மட்டும் வேண்டும் என்று கூறினார். மூன்று அடி வைத்துக் கொண்டு என்ன செய்வாய்? நீ பிழைக்க தெரியாத ஆளவா இருக்கிறாய். இந்த உலகத்தில் வேறு ஒருவராக இருந்திருந்தால் நீ நகை பொன் பொருள் நிலம் இத்தனை ஏக்கர் வேண்டும் என்று கேட்டு வாங்கியிருப்பாரே, நீ ஒன்றும் தெரியாத ஆளாய் இருக்கிறாயே, சற்று சிந்தி நல்லாக வேண்டும், அந்த என்ன வேண்டுமோ கேள், நான் தருகிறேன் அப்படின்னு சொல்றாரு. வேண்டாம், எனக்கு மூன்றடி நிலம் மட்டும் கொடுத்தால் போதும். அதில் பலி மகாராஜாவுக்கு வருத்தம், இவன் இவ்வளவு முட்டாளாக இருக்கிறானே, இவனை என்ன செய்வது? சரி, எனக்கு மூன்றடி மட்டும் கொடுங்கள் போதும் என்று வம்பாடி அவர் பலி மகாராஜா வேறு வழி இல்லாமல் ஒற்றுக்கொண்டார் மூன்றடி கொடுக்க.
இருந்தாலும் இப்பொழுதும் அவகாசம் உள்ளது. நன்கு சிந்தித்து நிறைய பணம் பொன் பொருள் வேண்டி வாங்கிக்கொள். என்னிடம் என்ன வேண்டுமோ உன்னை பெற்றுக்கொள் என்று கூறுகிறார். ஆனாலும் பகவான் அல்லவா, எனக்கு மூன்றடி மட்டும் கொடு மன்னா, எனக்கு வேறு ஆசை எதுவும் இல்லை. மூன்றடி உன்னால் கொடுக்க முடியுமா? இல்லை, நீ அந்த தானத்திற்கு கொடுக்க முடியாத உனக்கு நீ என்று வினவுகிறார். மூணு அடி வைத்து என்ன செய்வாய் என்று மீண்டும் வினவுகிறார். மூன்று அடி மட்டும் கொடு போதும். மாறாக விவாதங்கள் போய்கொண்டிருக்கிறது. முடிவாக கேட்டார் அந்தனர், எனக்கு மூன்றடி மன்னா, நீ வந்து பொன் கொடைவள்ளல், நீ கேட்டதை கொடுப்பாய், அள்ளி கொடுப்பாய், கேட்பதை விட அள்ளி கொடுப்பாய் என்று கேள்வியுற்றேன். ஆனால் எனக்கு ஒரு மூன்று அடி நிலம் கூட உன்னால் கொடுக்க முடியாதா என்று கேட்க, பலியோ என்ன இவர் இப்படி கேட்கிறாரே, நம்மளை இந்த சபையில் இப்படி கேட்டு நம்மளை இது நம்ம கொடுக்க முடியாததை போல் அவருக்கு நிறைய கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா இவர் இந்த மூன்றடி நிலத்தை மட்டும் கேட்டு இவர் என்ன செய்வாரோ? சரி, வேறு வழி இல்லாமல் பலி மகாராஜாவும் ஒற்றுக்கொள்கிறார் மூன்றடி நிலம் கொடுக்க. அப்பொழுது சுக்கிராச்சாரியார் அந்த தீர்த்தம் வாரி கொடுப்பாங்க. அந்த இதுக்கு அந்த தானம் கொடுக்கையில அந்த கொடுக்க போகையில அவர் அந்த செம்பிள் அந்த தண்ணீர் ஊற்றுவாங்க. அந்த இதுல சுக்கிராச்சாரியார் வண்டாக மாறி அவர் போயிட்டு அடைச்சு கொள்கிறார். ஏன்னா இவர் தெரியும் வந்திருப்பது பகவான் விஷ்ணு, இவன் ஏமாற போகிறான், இவனுக்கு பலி பலியை எச்சரித்தார் முன்பே. அவர் கேட்காததால் அந்த பலி மகாராஜா இறைவன் வந்திருக்கிறான், உன்னை ஏமாற்ற போகிறான் அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்ல, இறைவன் தானே வந்திருக்கிறான், அவனிடம் ஏமாந்தால் என்ன நமக்கு என்று இறைவனே வந்து கேட்கையில் நாம் கொடுக்க முடியாது என்று சொல்ல முடியுமா? அவர் மகிழ்ச்சியோடு நான் கொடுக்கிறேன், இறைவனுக்காக செய்வது என்று தொன்று, அவர் கொடுத்தது எல்லாம் அவரென்றோ நம்மளிடம் இருப்பது, அவருக்கு கொடுப்பது எனக்கு கடும் பாக்கியம் அல்லவா என்று கொடுக்க முன் வந்தார். மூன்றடி நிலம்தானே போ என்று சுக்கிராச்சாரியார் அந்த தண்ணி வரும் அந்த மெல்லிய இதில் அடைத்து கொண்டார் வண்டக. அப்பொழுது இது அந்த நாரா ஒருவர் இருக்க பகவானுக்கு தெரிந்துவிட்டது. தண்ணீர் ஊற்ற வெகு நேரமாகியும் தண்ணீர் வரவில்லை. அதிலிருந்து தண்ணீர் ஊற்றி நீரை ஊற்றி அதில் வரமாக கொடுப்பார். அந்த நீரை அடைத்துக் கொண்டால் இது கொடுக்க முடியாது என்று சுக்கிராச்சாரியார் அந்த வண்டாக மாறி அதை அடைத்துக் கொண்ட பொழுது அந்த வன் வண்டினுடைய ஒரு சிறு இதை எடுத்து அந்த வண்டினுடைய கண்ணில் கொட்டினார். அதனால் சுக்கராச்சாரியாருக்கு அந்த கண் குருடாக போனது. சுக்கிராச்சாரியார் வந்து விழுந்தார், கீழே விழுந்தார். தண்ணீர் பிரிட்டு வந்தது. அந்த தண்ணீர் வந்தவுடன் அவர் தானமாக மூன்றடி நிலத்தை கொடுத்தார். இப்பொழுதுதான் மிகப்பெரிய ஒரு அந்த சரித்திரம் அந்த இருக்கிறது. மூன்று அடி நிலம், ஓகே மன்னா, நீ மூன்று அடி நிலம் தருவாய் என்றாய், நான் முதல் அடியை எங்கு வைக்க என்று கேட்கிறார். நீங்கள் எங்கிருந்து வேணாலும் ஆரம்பிக்கலாம் என்று சொன்னார். முதல் அடியை பூமியில் வைத்தார். இரண்டாவது அடிக்கு பகவான் கிருஷ்ணர் மிக உயரத்தில் யாருமே காண முடியவில்லை. அவர்கள் கால் மிகவும் பெரிதாக, காலில் உள்ள நகத்தை பார்ப்பதே அரிதாக இருந்தது. அந்த அளவுக்கு மிக உயரிய ஒரு வடிவத்தை எடுத்து விட்டார். இவ்வளவு பெரிய உருவமா, யார் இவர் என்று அனைவரும் வியக்க இன்னொரு அடியை உலகத்தை அளந்தார். இரண்டே அடிகள் உலகத்தை அளந்தாயிற்று. இனி கொடுக்க நீ என்ன வைத்திருக்கிறாய் பலி? எனக்கு மூன்றடி தருவாய் என்று கூறினாயே, இரண்டே அடிகள் தான் நீ நீ பிடித்த அனைத்தையும் நான் அளந்து விட்டேன். மூன்றாவது அடி தருவேன் என்று கூறினாயே, மூன்றாவது அடியாக என்ன தரப்போகிறாய், எனக்கு என்ன வைத்திருக்கிறாய், உன்னுடைய வாக்குறுதி என்ன ஆயிற்று கேட்கிறார். அப்பொழுது பலி மகாராஜா உணர்ந்து தன்னை மண்டியிட்டு, இந்த த என் என் தலையின் மேல் உங்கள் பாதங்களை வையுங்கள் என்று கூறினார். தங்களுடைய பாதங்கள் பட்டால், என் தலையில் பட்டால் எனக்கு மிகுந்த புண்ணியம் பெருகும். எனது வம்சம் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இனி வருபவர்களுக்கும் என் அந்த புண்ணியம் கிடைக்கும். எனக்கு தயவு உங்க தங்கள் மூன்றாவது அடியை எனது தலையில் வைத்துக்கொள், எனக்கு என்னுடைய எனக்கு அருள் புரியுங்கள் என்று வேண்ட பகவானும் தலையில் வைத்தார். அக்கணமே அவனுடைய பலி மகாராஜாவின் அனைத்து அவர் சற்று ஆணவம் அனைத்தும் அடங்கிவிட்டது. மிகுந்த புண்ணியன் ஆனான். இப்பொழுது வரமும் கொடுத்தாயிற்று. மூன்றடி அவ்வலியின் அனைத்து வித அவன் வைத்திருந்த அனைத்து செல்வங்களும் இறைவனுடைய ஆயிற்று. இப்பொழுது பகவான் வேண்டினார், பலி பலியை அனைவரும் ஏன் கொல்லவில்லை என்று ஏங்கினார். ஆனால் இதில் ஒரு சூட்சமம் அடங்கியிருக்கிறது. ஏற்கனவே பிரகலாதனுடைய வம்சமான ஏழு ஏழு பிறவிகளுக்கு நான் யாரையும் அழிக்க மாட்டேன் என்று கூறினார். மேலும் பலி மகாராஜா அவன் ஆட்சியில் மிகுந்த ஒரு சொர்க்கம், அந்த மக்கள் அனைவருக்கும் ஒரு சொர்க்கத்தை மட்டுமே காட்டினார். மேலும் பலி மகாராஜா அவனது இதில் அவனது ஆட்சி ஆண்ட விதம் மக்களுக்கு அவன் எந்த குறையும் செய்ததில்லை. மக்களுக்கு சொர்க்கத்தை மட்டுமே காட்டினான். அந்த அளவுக்கு சிறப்பான ஆட்சியை தந்தான். அவன் நாட்டை பிடித்து மற்றவர் நாட்டை பிடித்தான் தவிர அவன் சொந்த மக்களுக்கு மிகுந்த நன்மை செய்தான். அவன் நாட்டு மக்களுக்கு உச்சமோடும் செல்வச் செழிப்போடும் வைத்திருந்தான். அவன் நாட்டு மக்கள் அனைவரும் மிகுந்த பணக்காரர்களாக, அதாவது செல்வ மிகுதியாளர்களாக, நன்னடத்தை உள்ளவர்களாக, நல் அரசனுக்கே உள்ள பாங்காக அனை நற்கதி அடையச் செய்தார். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஆட்சியை புரிந்தவர். எனவே இவருக்கு இவருக்கு அனைத்து செல்வத்தையும் இப்பொழுது இறைவனிடம் வந்தாயிற்று. பலி மகாராஜா கூறிய மூன்றடி நிலையும் கொடுத்தாயிற்று. இப்பொழுது இறைவன் ஒரு பலியை பலிக்கு ஒரு பதவி கொடுக்க வேண்டும். ஏனால் பலி மகாராஜா வேண்டினார், நான் உங்களுடனே இருக்கின்றேன் இறைவா, உங்களுடனே வந்து விடுகிறேன், உனக்கு ஒரு பணி இருக்கிறது, அதை செய் என்று ஆணையிடுகிறார். அப்படியே செய்கிறேன், என்னவென்று சொல்லுங்கள். நீர் பாதாள லோகத்து அரசராக வேண்டும் என்று கூறுகிறார்.
இந்த பணியை செய்து முடிக்க வேண்டும். ஏன்னா பாதாள லோகத்தில் உள்ளவர்கள் மிகுந்த துன்பத்தை அடைந்து கொண்டிருந்தனர். எனவே இந்த பலி மகாராஜா சென்று அந்த பாதாள லோகத்தை ஆண்டால் அவர்கள் சொர்க்கத்தை அனுபவிப்பார்கள். பலியின் ஆட்சி ஆட்சியை பற்றி நன்கு இறைவன் அறிந்திருந்தார். அவர் அங்கு அதுக்கு தனி காரணமும் ஒன்று, அது வேறு ஒரு இதில் பார்ப்போம். இவ்வாறாக பலி மகாராஜா பாதாள லோகம் சென்று போயிட்டாலும் போனாலும் தன் மக்களின் மீது ஒரு தன் நாட் ஆண்ட நாட்டின் மீது ஒரு தனி விருப்பம் இருந்தது. அதை இறைவனிடம் தெரிவித்தார். நான் இந்த நாட்டை மீண்டும் காண முடியாதா, இனிமேல் எனக்கு இது என் மக்களை காண முடியாதா என்று வேண்டினார். இறைவனிடம் வேண்டினார். சரி, உனக்கும் அந்த வாய்ப்பு தருகிறேன் என்று கூறி பலி மகாராஜா அந்த தன் கேரள தேச அந்த கடவுள் பூமியான அந்த புண்ணிய தேசத்திற்கு வரும் நாளே, பலி மகாராஜா வரும் நாளே ஓணம் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் உனக்கு எவ்வளவு ஒரு விமர்சையாக விழா எடுப்பார்கள் என்றால், நீ உன் நாட்டிற்கு செல்லும் இந்த நாளை மக்கள் திருவிழாவாக எடுப்பார். என் இறைவனை கொண்டாடுவதை விட உன்னை மிகவும் உயர்வாக போற்றுவார். அந்த அளவுக்கு உனக்கு இந்த விழா எடுப்பார்கள் என்று கூறினார். ஏன்னா அவர் பலி மகாராஜா வரும் வகையில் பார்த்தீங்கன்னா ஓணம் பண்டிகை வந்து கேரளா மக்கள் வந்து ரொம்ப விமர்சையா கொண்டாடுவாங்க. குறிப்பா அவங்களுடைய அந்த பூக்கள் அலங்காரம், அவங்களுடைய ஆடை, அந்த இதுக்கு எங்கு பார்த்தாலும் சொல்லிவிடலாம் இவர்கள் இந்த நாட்டுக்காரர், கேரள தேசத்தர் அந்த என்று. அந்த அளவுக்கு விமர்சையாக ஒரு தீபாவளியை விட அதிகமாக ஒரு ஒரு படி மேல் கொண்டாடுவது இந்த பலி மகாராஜா வரும் ஓணம் பண்டிகையை தான். ஏன்னா அவர்களுடைய உணவு முறை எங்கு பார்த்தாலும் அந்த ஓணம் சிறப்பு விருந்து என்று சென்றாலே அறிந்து கொள்ளலாம். அவர்களுடைய வெரைட்டி, அவர்கள் வைத்திருக்கும் வெரைட்டி, அந்த அரிசியை பார்த்தாலே அது தெரியும். ஒவ்வொன்றாக இருக்கும். இனிப்பு, துவர்ப்பு, பருப்பு, பொரியல் வகைகள், ஒரு முப்பது வகையான வகைகள் அனைத்தும் அந்த இலையே நிரம்பிவிடும். அந்த அளவுக்கு அந்த ஓணம் பண்டிகை ரொம்ப விமர்சையாக இருக்கும். அவர்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த ஓணம் பண்டிகையை வந்து மிக விமர்சையாக கொண்டாடுவார். ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசம் இல்லாமல் அனைவரும் சமமாக அவர்கள் கருதி இந்த பலி மகாராஜா வருகையை அவர்கள் ஆனந்தமாக எண்ணி கொண்டாடுவார். ஏனால் அவர்கள் அந்த பலி மகாராஜாவிற்கு நன்றி செலுத்தும் தினம் அதற்கு. இவராக ஒவ்வொரு முறை வரும் பொழுதும், நாட்டிற்கு வரும் பொழுதும் ஓணம் பண்டிகையாக நம் நாட்டில் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த பலி மகாராஜாவிற்கு ஒரு வரலாறு இந்த ஓணம் பண்டிகை இவ்வாறாக குறிப்பிடுகிறது. வணக்கம், Jaihind. அனைவருக்கும் இனிய ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள்.